உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது வைகாசி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, அன்பும் பண்பும் நிறைந்தவரல்லவா நீங்கள். இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும், ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு தேதி வரைக்கும் இந்த தமிழ் மாதம் எவ்வாறு நம்மளுக்கு பலாபலன் கொடுக்க போகுதுன்னா, இனிமை என்று சொல்லக்கூடிய அமைப்பே தவிர மீதி எவரும் எதுவுமே தொ துன்பமோ துயரமோ கிடையாதுங்க. சும்மா மகர ராசிக்காரங்க நொந்து நூடுல்ஸில் ஆனதெல்லாம் இனிமேல் வேஸ்ட். இனிமேல் இன்பம் இன்பம் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நம் வாழ்வில் நடக்கப்படுது. இனிமையான நிகழ்வுகள், அதாவது திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே, போக்குவரத்து என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நிச்சயதார்த்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு மனுஷனுக்கு என்னென்ன கிரகங்கள் எங்கே இப்போ அமர்ந்திருக்குது, மிகவும் சிறப்பென்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்துச்சுங்கய்யா. ஒருவர் கிரகம் அல்லையா, நான்கு கிரக கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய இடத்துல ஐந்தாம் இடத்துல இருந்து நேரடி பார்வை நம்மளுக்கு பதினோராம் இடத்தை சுபத்துவம் வாய்ந்த லாபஸ்தானத்தில் பார்க்குது. இது வரைக்கும் வெற்றி என்பது இல்லாமல் இருந்திருந்தால் அந்த வெற்றி என்பதை உடைத்து கொண்டு வெளியே வரப்போகுது. நம்மளுக்கு அணையில் ஃபுல்லாக ரொம்பி போச்சுன்னா தண்ணி ரொம்ப நாளாக மூடி வச்சுட்டு இருக்காங்க. அணையில் ஃபுல்லாக இருக்கிற தண்ணி எதுவுமே வரலங்க நம்மளுக்கு. கடமடை என்று சொல்லக்கூடிய காவிரி ஆற்றுக்கு வரவில்லை என்று சொல்கிறாங்கல்ல. மேட்டூர் அணையை திறந்து மொத்தமாக விட போகிறாங்க. இப்போ மழை பெய்யல, அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த நிகழ்வுகளை சொல்கிறேன். தண்ணீர் இருக்கும்பொழுது மூடி வச்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த வயல் வெளியில் என்னென்ன எவ்வளோ தூரம் காஞ்சி போயிருந்தோ அதெல்லாம் மொத்தமே பச்சை பசேல்னு ஆக போகுது மகர ராசிக்காரங்களுக்கு. இந்த வைகாசி மாதம் பெரிய நிகழ்வு, பெரிய முன்னேற்றம் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை, யாருக்கும் சொல்லாத பலாபலன் மகர ராசிக்காருக்கு இந்த முறை வெல்லக்கூடிய காலம் என்று தான் சொல்லுவேன். இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு நேரடி பதினோராம் பாரத்தை பார்த்தாவே போதுங்க. லாபஸ்தானம் ஐந்து கிரகத்தோடு சேர்த்து உங்களுக்கு லாபம் லாபம் லாபம். இதெல்லாம் எப்படிங்க நடந்தது, இந்த நிகழ்வெல்லாம் எப்படி நடந்தது என்று கேட்பாங்கல்ல. அதாவது எனக்கு சொல்லுவாங்க, எனக்கு திருமணம் எப்படி நடந்ததுன்னே தெரியாது சாமி, திடீர்னு பார்த்தா எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் இறைவனுடைய ஆணை என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்களுடைய ஆணை என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை. இந்த முறை மகர ராசிகாரு ஒளிர்வுட்டக்கூடிய காலத்தில் தான் அவங்க சென்று கொண்டிருக்கிறார்கள். பின்தங்கி போன காலமெல்லாம் இனிமேல் நிறைவு என்று சொல்லக்கூடிய அமைப்போடு இருக்க போகுது. சுத்தமாக எதுவுமே இல்லை சாமி, நான் வெத்து வேட்டாக இருக்கிறேன், ஒன்றுமே கிடையாது, எனக்கு ஜீரோ பாயிண்ட்டு. ஐயா பூஜ்ஜியம் வரைக்கும் போட்டால் போதும். ஒன்றை இந்த பக்கம் போட்டாலும் சரி, நூறு இந்த பக்கம், பூஜ்ஜியம் தான் மொத்தமே போட்டிருக்கான். ஒன்றை தூக்கி போட்டாலும் லட்சக்கணக்கில் வந்துடும் நம்மளுக்கு. இறைவன் ஒருவன் ஒருவனால் தான் மாற்ற முடியும். அந்த இறைவன் இதோ வந்து விட்டார். ஒரே வார்த்தை. குரு முதல்ல அஞ்சாம் இடத்துக்கு போனார். இப்போ சுக்கிர பகவான் செல்றாரு. முக்கியமாக இந்த வைகாசி மாதம் சூரியன் என்று ரிஷபராசிகார் வீட்டில் அவர் போய் நுழையிறாருங்க. இந்த முப்பத்தி ரெண்டு தேதியும் இறைவன் உங்களுக்கு அருள்பாலித்து லாபம் தரக்கூடிய அமைப்பும் இன்பம் தரக்கூடிய அமைப்பும் எல்லாத்தையுமே ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. ஒரே வார்த்தை சொன்னால் சுபம் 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 என்று சொல்லலாம் மகர ராசி.
சுபத்துவமும் வாய்ந்த தன்மைகள் காலம் நம்மளுக்கு கனிஞ்சு வந்துடுச்சுங்க. பழம், அதாவது காய் கனிந்து பழமாகி பழம் நனிந்து நம் வாயிலே வந்து விடுது. பாலில் விழுந்து அதுக்கப்புறம் தேனாக மாறி நம் வாயிலே வந்து விழப்போது மகர ராசிக்கு நீங்கள் என்னென்னா நினச்சிங்க, அது இந்த காலத்தை நீங்கள் அனுபவிக்கின்ற காலம் இந்த காலம் இதுவே அன்பல்லவா. இனிமேல் என்னென்ன வேணும் உங்களுக்கு? காதலாகட்டும், க எதுவாக திருமணமாகட்டும், கொள்கையாகட்டும், எல்லாமே சிறப்புடைய காலமாக வரப்போகுது. வேலை வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், மனதிற்கு இதமான எண்ணங்கள் தோன்ற போதுன்னு தீய எண்ணங்கள் விட்டுட்டு விலக போகுது. நாம் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கோபப்படும் இல்லை, அந்த தேவையான விஷயத்தை நாம் இனிமேல் கற்றுக்கொள்ளப் போகிறோம். மனம் சார்ந்த விஷயமாகட்டும், உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும், இனிமேல் இனிமை தரக்கூடிய நிலைவுகள் தான் இருக்க போதையா. இந்த அதாவது குரு பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், அவர் ராசி அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி பெறக்கூடிய காலம். அந்த ஏழாம் தேதிக்கு அப்புறம் வைகாசி ஏழுக்கு அப்புறம் அவரே ஒரு நேரம் ஆட்சிக்கு அவருடைய சொந்த வீட்டுக்கு போயிடுறாரு. ஆட்சி பலாபலத்தோடு எல்லாமே குரு சுக்கிரன் சேர இந்த காதல் திருமணம் சார்ந்து சொல்ற கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கக்கூடிய காலம். ஐயா காதல்னா எல்லாமே அன்பு தான் சுவாமி. காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறிப்பு வைப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது என் நாதன் நாமமே நமச்சிவாயவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி வதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அந்த இறைவனுடைய நாமத்தை எந்நேரம் மகர ராசிகாரு கூறிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு இனிமேல் துன்பம் என்பது இவங்க வாழ்வில் வராது, வராது, வராது. ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடக்கப் போகிறது. பண்புகளும் உயர்ந்த எண்ணங்களும் தோன்ற போது சுவாமி, இதுவரை வீடு கட்டாமல் இருந்திருந்த நினைவுகள் ஏதாவது வீடு கட்டாமல் இருந்தாங்க, அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் அல்லது வீடு மாறக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. ஐயா எல்லாமே இனிமேல் பாக்கியம்தான் சாமி எங்களுக்கு. இனிமேல் சுபத்துவமும் வாய்ந்த தன்மையும் சுபத்துவமும் வாய்ந்த அமைப்பு தான் நம்மளுக்கு இனிமேல் மகர ராசிக்காரங்களுக்கு. நான் உயர்வாகவே சொல்கிறேன், அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. எதுவும் கிடைக்கும், எதுவும் நடக்கும் என்ற சொல்லக்கூடிய பாசிட்டிவான எனர்ஜி இனிமேல் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்தாவது நம்ம இதுமேல் எனக்கு நல்ல நிகழ்வெல்லாம் நடக்க போகுதுடான்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு தெரியுமா? எனக்கு இனிமேல் நல்லதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எண்ணத்தை உருவாக்குமா? நம்மளை சுற்றிக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, அவங்களுடைய திருவாயால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் சாமி கஷ்டப்படுற, உனக்கு எல்லாமே நல்லதே நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள். முதல்ல சொல்லின் வண்ணம் செயல் என்று சொல்கிற மாதிரி முதல்ல வண்ணத்துக்கு முதல்ல சொல்லு தான் வருமா. இந்த கலர் அடிங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஆ அதுதான்.
பச்சை கலர் அடிங்க. இனிமேல் பச்சை பசேல் என்று தான் இருக்க வேண்டும். அதனால தான் பச்சை சொன்னேன். இனிமேல் க்ரீன், அதாவது நம்ம எண்ணங்கள் இனிமேல் நன்றாக இருக்க போகுது சார். நம்ம வாழ்க்கை தரம் என்ற அமைப்பெல்லாம் இனிமேல் உயரக்கூடிய காலம் இந்த வைகாசி மாதம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எதுவும் தவறான விஷயங்களை, உடலாகட்டும், உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும், மனசு மனசு சார்ந்த விஷயங்களாகட்டும், நோய் நொடிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கூட சொல்கிறேன். நோய் நொடிலாம் நம்மளை கண்டு ஏன் ஓடிச்சுன்னு கூட தெரியாது உங்களுக்கு, எப்படி போயிடுச்சு இதெல்லாம். இந்த உடல் உழைப்பை நாம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் திகழும். இது வரைக்கும் ஐயா நான் கடை திறக்கலை, நான் வேலையெல்லாம் இழந்துட்டு நிற்கிறேன், எதுவுமே கிடையாது, ஒரு டிஃபன் கிடையாது, ஓப்பன் பண்ணுவீங்க நீங்கள். மக்கள் உணவுக்காக இனிமேல் அத்தவங்க வந்து கூழ் கிடையாது, ஓப்பன் பண்ணுவீங்க. ஐயா நல்ல வருமானம், எதுவுமே வருமானம் சிறு தொழிலாக இருக்க பெற்றாலும் அதையே நல்ல உன்னிப்பாகவும் தெய்வ கடாட்சமாக செய்தால் அதுவே பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். இனிமேல் அஞ்சா நெஞ்சம் கொண்ட மகர ராசி நேயர்கள் இனிமேல் நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, பிள்ளைகளாகட்டும், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், கல்விகளாகட்டும் எல்லாமே பெரிய முன்னேற்றம் தரப்போது. செவ்வாய் பகவானும் இந்த மாதத்திலே ஒரு பன்னிரெண்டு தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெறக்கூடிய காலம். அவரும் அவரோட வீட்டில், சொந்த வீட்டில் வந்து ஆட்சி பெற்ற பிறகு வீடு வீடு சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு சிறிதளவு இருந்தால் கூட இனிமேல் விலகக்கூடிய காலம். அன்பு நெஞ்சங்கள் இனிமேல் நன்றாக வாழ போகிறாங்க. அதாவது இதுக்கு முன்னே ஏதோ ஒன்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தாங்க. என்னடா இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இதெல்லாம் நம்மளுக்கு கையில் கிட்டுமா கிட்டாதா என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் அனைவருக்கும் இப்பொழுது மாங்கனி என்று சொல்கிற மாதிரி இறைவனுடைய பாதத்தில் நாம் இருந்து நேரடியாக நம்மளுக்கு வரப்போகுதுங்க. சிவபெருமானுடைய ஆலயத்தில் திருமேனி என்றது அவருடைய பாதத்திலேருந்து இறைவனுடைய பாதத்தில் நம்மளுக்கு நேராக கொடுக்க போகிறாரு. நம்மளுக்கு மாம்பழத்தை அது வாயில் வந்து உணர்ந்து சாப்பிட்டு நல்ல ஒரு முச்சுவை என்று சொல்லக்கூடிய மா பலா வாழை எல்லாத்தையும் நம்மளுக்கு சேரக்கூடிய காலமாக தான் இந்த மாதம் திகழப் போகின்றது. ரொம்ப சிறப்புங்க. நிலமோ நிலம் சார்ந்த விஷயங்களோ, மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் சார்ந்த விஷயங்களாகட்டும், கம்பெனி சார்ந்த ஒர்க் ஆகட்டும், இனிமேல் ப்ரொமோஷன் தான் உங்களுக்கு நல்ல ஒரு கா இனிமேல் யாரும் உன்னை சீ என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசிக்காருக்கு இனிமேல் வராது. கடனோ கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் இனிமேல் கட்டுக்குள்ளே வரும். அது என்ன தேவையோ அந்த பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி நிதி உதவிகள் நம்மளுக்கு ஏற்பட்டு வங்கி வங்கி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம், வேலை அமைப்புகளில் நல்ல ஒரு பொசிஷன் ஐயா. மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போகுது சாமி. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், வெளியெல்லாம் நல்லா அழகாக சுற்றிட்டு ஜாலியாக வரப்போகிறீங்க. இனிமேல் எல்லாமே தொட்டது துலகும் கெட்டது விலகும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் மகர ராசிக்கு. மனம் மனம் எல்லாமே ஒன்றுபட போகுதுங்க. உங்களை விடுங்க, நான் எவ்வளோ தாங்க சொல்கிறது. அப்படியே ஒரு புத்துணர்ச்சியோடு பேசக்கூடிய காலமாக தான் இருக்குது. கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையும் சரி, அன்பும் நெஞ்சங்களே இனிமேல் தலைகுனிவு என்பது நம் வாழ்வில் இனிமேல் வராது. எல்லாமே ஏற்புடைய காலமாக வருது. முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களும் வருது. ஐயா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்போ புத்திர பேர் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் கெட்ட போதுங்க.
மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். ஒரு மாதம் அல்லவா, இந்த முப்பத்தி ரெண்டு தேதியும் உங்களுக்கு எண்ணில் அடங்காத அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியம் கொடுக்க தான் போகிறாரு. அந்த சூரிய பகவானாகட்டும், அந்த குரு பகவானாகட்டும், சுக்கிர பகவானாகட்டும், புதன் பகவானாகட்டும், செவ்வாய் பகவான் முதல் கொண்டு எல்லாரும் உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாட்டம். இது வரைக்கும் நட்பு வட்டாரங்கள் நம்மளை சரியான முறையில் கண்டுகள்னாலும் நட்பு வட்டாரங்களாகட்டும், உறவினர் என்று சொல்லக்கூடிய அமைப்பாகட்டும், கம்பெனியில் ஒர்க் பண்ணுற கூட ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், எல்லாமே இனிமேல் ஒத்துழைப்பு தரக்கூடிய காலம் மகர ராசிக்கு, இன்பம் தரக்கூடிய காலம் இந்த மகர ராசிக்கு. இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமும் முன்னேற்றம் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய காலம் இந்த மகர ராசிக்கு தான். இந்த வைகாசி மாதம் முழுவதும் நன்மை பெற வேண்டும் என்றால் மகர ராசிக்கு பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. இனிமை இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இனிமேல் தொட்டது துலகும், கெட்டது விலகும், மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி பிரதோஷ நாள் வழிபாடை மேற்கொள்ளவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.